வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலை வேலைக்கு போறேன்னு சொல்ல எவ்வளவோ தடுத்து பாக்குறாரு முத்து. அவரு ஒத்துக்கலன்னு சரி வாங்க போலான்னு கீழே கூட்டிட்டு வர மொத்த ஃபேமிலியும் வருது. என்னப்பா இதெல்லாம் அண்ணாமலை கேட்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வேலைக்கு போறீங்கல்லப்பாங்கிறாரு ரவி. திடீர்னு விஜயா சாமி வந்தவங்க மாதிரி குடு குடு குடுன்னு எங்கேயோ ஓடுறாங்க. எல்லாரும் என்னடா பண்றாங்கன்னு பாத்துட்டு இருக்கும் போதே கேட்டை திறந்து இந்த பக்கமா அந்த பக்கமா பாத்துட்டு ஏங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. வாங்க வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு வேலைக்கு போறீங்கல்ல, அதுதான், யாரும் இல்ல போங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்ல, சரி நான் போயிட்டு வரேன்னு கிளம்புறாரு அண்ணாமலை. மொத்த குடும்பமும் வெளியே வந்து நின்னு ஒரு ஃபாரின் டூர் கிளம்புறவர் மாதிரி அனுப்பிட்டு இருக்காங்க. விஜயா வீட்டுக்குள்ள திரும்ப எல்லாரும் திரும்புறாங்க, ரவியும் ஸ்ருதியையும் தவிர. ஆண்டி ஏன் குடுகுடுன்னு எல்லாத்தையும் தாண்டி ஓடி பார்த்தாங்கன்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அவங்க சகுனம் பார்த்தாங்க, அப்பா வேலைக்கு போறாங்கல்ல, நல்லபடியா வேலைக்கு போயிட்டு வரணும்ல, அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரவி உள்ளர போக ஸ்ருதியும் திரும்பிடுறாங்க. ஒரு ஆட்டோல ஸ்கூலுக்கு கிளம்பின ரோஹிணி கிரிஷும் வந்துகிட்டு இருக்காங்க. அம்மா என் கிளாஸ்ல ஹரின்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்காமா அப்படின்னு கிறிஷ் சொல்ல, ஸ்கூல்ல சேர்ந்து கொஞ்ச நாளையிலேயே உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஆமா, நான் எல்லார் கூடயும் பேசினேம்மா, எல்லாருக்கும் என்னைய பிடிக்கும்னு கிறிஷ் சொல்ல, உன்னை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அம்மா என் ஃப்ரெண்டு ஹரி இருக்கான்ல, அவனுக்கு இன்னைக்கு பர்த்டேமா, என்னை வீட்டுக்கு கூப்பிட்டான், சாயங்காலம் ஸ்கூல் முடிச்ச உடனே நான் அவன் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமான்னு கிறிஷ் கேக்குறாரு. ஆஹா அதெல்லாம் பண்ணக்கூடாது, உன்னை எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவன் கூப்பிட்டாமா, அவன் வீட்டுல கேக் வெட்டுறாங்களான்னு கிறிஷ் சொல்ல, நீ ஸ்கூல்ல அவனை பார்த்து விஷ் பண்ணு, அது போதும், வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது சரியான்னு ரோஹிணி கேட்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்கம்மா, நான் ஏன் போகக்கூடாதுன்னு கிறிஷ் கேக்குறாரு. போகக்கூடாதுன்னு சொல்றேன்ல அப்படின்னு ரோஹிணி அழுத்தி சொல்றாங்க. ஏமா அப்படின்னு கிறிஷ் பிடிவாதமா கேட்க, சொன்னா நீ கேட்க மாட்டியா? ஸ்கூல்ல நீ சேரும் போதே நான் உங்ககிட்ட சொன்னேன்ல எங்கேயுமே போக கூடாதுன்னு. இங்க பாரு கிறிஷ், ஸ்கூல் முடிஞ்சோடனே நேரா வீட்டுக்கு தான் வரணும், அதே மாதிரி ஸ்கூல் வேணா மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அம்மா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலதான் இன்னொரு பையனும் படிக்கிறான், நான் அவன் கூட வந்துருவேன்னு கிறிஷ் சொல்ல, கிறிஷ் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ எங்கேயுமே போகக்கூடாது, தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாது, அதே மாதிரி யாரு என்ன கேட்டாலும் என்ன பத்தியும் நம்ம வீட்டை பத்தியும் பேசக்கூடாது, தெரியுதா அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. நான் போயிட்டு வரேம்மா பிளீஸ்மான்னு கிறிஷ் கேக்குறாரு. ஆட்டோக்காரர் அப்பப்ப திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. சொல்றது கேளு கிறிஷ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பிளீஸ்மா பிளீஸ்மா பிளீஸ்மான்னு கெஞ்சிக்கிட்டே இருக்காரு கிறிஷ். அடம் பிடிக்காத கிறிஷ், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, இப்படி அடம் பிடிச்சினா அப்புறம் உன்னை கொண்டு போய் நான் ஊர்லயே விட்டுட்டு வந்துருவேன், அப்புறம் நான் உன்னை பார்க்க கூட வரமாட்டேன் அப்படின்னு ரோஹிணி சிடுசிடுப்பா சொல்ல கிறிஷோட முகம் அப்படியே சுண்டி போயிடுது. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க ரோஹிணி, கிறிஷ் நான் உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன், நீ உன் ஃப்ரெண்டுக்கு ஸ்கூல்ல விஷ் பண்ணிட்டு வா, அவ்வளவுதான், ஈவினிங் நான் வரும்போது உனக்காக கேக் வாங்கிட்டு வரேன் சரியான்னு கன்வின்ஸ் பண்ணி பாக்குறாங்க. கிறிஷ் கண்டுக்கவே இல்லாம இருக்காரு.
முத்து காரை வந்து நிறுத்திட்டு ஓடி வந்து அப்பாவுக்கு கதவை திறந்து விட்டு பார்த்து மெதுவா இறங்குங்கப்பா அப்படிங்கிறாரு. இறங்குற அண்ணாமலை, இதான் நான் வேலை செய்யற ஸ்கூலு அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளர வர செக்யூரிட்டி எழுந்து விஷ் பண்றாரு. இவரும் வணக்கங்கன்னு விஷ் பண்ணிட்டு உள்ளார போயிட்டு இருக்காரு. அவரு ரொம்ப ஆர்வமா உள்ளார போறத வெளியே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முத்து குடுகுடுன்னு ஓடி வந்துடுறாரு அப்பா கிட்ட. அப்பா அப்படின்னு கூப்பிட, நீ எங்கடா வர்ற? நான் ஏன் வேலையை பார்க்க போறேன், நீ போய் உன் வேலையை பாருப்போ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா நான் உன்னை டிராப் பண்ணிட்டு போறதுக்காக வரலப்பா, அப்படியே உன்னை கையோட கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஏண்டா டேய் நான் என்ன பால் குடிக்கிற குழந்தையா நீ இருந்து கூட்டிட்டு போறதுக்கு? நான் வந்துருவேன் போன்னு சொல்லிட்டு அண்ணாமலை நடக்க குடுக்க வழியை மறிச்சு வந்து நிக்கிறாரு முத்து. அதெல்லாம் முடியாதுப்பா, நான் சொல்றதை கேளு, உள்ளார போயிட்டு நான் வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு முத்து சொல்ல, முதல் நாள் இன்னைக்குதான் வேலைக்கு வந்திருக்கேன், வரமாட்டேன்னு சொல்ல சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா நான் தான் உன்னை வேலைக்கெல்லாம் போக வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன்லப்பா அப்படின்னு முத்து சொல்ல, திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சலிச்சுக்கிறாரு அண்ணாமலை. அப்பா முதல்ல இருந்தே நான் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற, எதுக்குப்பா வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்படணும், ஸ்கூலுக்கு வர்ற வயசாப்பா உனக்கு அப்படின்னு முத்து கேக்குறாரு. நான் என்ன ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்கா வந்திருக்கேன், வேலைக்கு வந்திருக்கிறேன்டா போடா அப்படின்ட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு அண்ணாமலை. மறுபடியும் முத்து அவரோட கையை பிடிச்சிட்டு, அப்பா அப்பா அதான்ப்பா நான் வேணான்னு சொல்றேன், 3 ஆம்பளை பசங்களை பெத்த அப்பா நீ, இந்த வயசுல வேலைக்கு போனா நாங்கெல்லாம் என்ன பசங்க, பாக்குறவங்க என்ன பேசுவாங்க என்ன நினைப்பாங்க, நீ அழகா வீட்டுல ஜம்முன்னு கால் மேல கால் போட்டுட்டு ஜாலியா இருப்பா, நீ வேலை பார்த்த வரைக்கும் போதும், நான் இங்கேயே வெயிட் பண்றேன், நீ உள்ள போய் சொல்லிட்டு வா அப்படின்னு ஸ்டபானா முத்து நிக்க, டேய் அப்படிலாம் சொல்ல முடியாதுடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரி வா நான் உள்ளர வந்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு முத்து அண்ணாமலை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நடக்க, டேய் நீ ஒண்ணும் பண்ண வேணாம், கிளம்பு கிளம்பு முதல்லங்கிறாரு அண்ணாமலை. உடனே குரலை உயர்த்தி, ஏன்பா என் சொன்ன பேச்சு நீ கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு முத்து கத்த, டேய் நான் தாண்டா உனக்கு அப்பா, நான் சொல்றத நீ கேளு, நான் என்ன தினமுமா வரப்போறேன், வாரத்துல ஒரு நாள் வந்து கணக்கு பார்க்க போறேன், எனக்கும் வேலை பார்த்த திருப்தி கிடைக்கும்லன்னு அண்ணாமலை சொல்றாரு. ஏன்பா இத்தனை வருஷம் வேலை பார்த்ததுல உனக்கு திருப்தி இல்லையா? உன்னை உட்கார வச்சு ராஜா மாதிரி நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, அப்படி நீ பாத்துக்க வேண்டியது என்ன இல்ல, உன் பொண்டாட்டிய அவளை நல்லா பாத்துக்க, அது போதும், நான் என்ன பாத்துக்கிறேன்டா, நான் என்னைக்கும் உங்களுக்கு பாரமா இருக்கவே மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏன்பா என்னப்பா பேசுற நீ? நீ எங்களுக்கு பாரமாப்பா? நீ எங்களை அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நாங்க இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமாப்பா அப்படின்னு முத்து கத்த, டேய் வீட்டுல உட்கார்ந்துகிட்டே இருக்க முடியலடா, எல்லாருமே வேலைன்னு போயிடுவாங்க, அம்மாவும் டான்ஸ் கிளாஸ்ன்னு போயிடுவா, எவ்வளவு நேரம் தான் 4 செவத்தையே சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்கிறது, இங்க வந்தா வேலையும் பாப்பேன், 4 பேர் கூட பேசின மாதிரியும் இருக்கும், எனக்கும் பொழுது போகும், சம்பாதிச்ச மாதிரியும் ஆச்சு, ஏன் மனசு நிறைவுக்கு பண்றேன் தப்பா அப்படின்னு சொல்ல, என்னப்பா நீ இந்த மாதிரி ஏதாவது சொல்லி என்ன ஆஃப் பண்ணி விட்டுரு, சரி நான் எவ்வளவு சொல்லி நீ கேட்க போறதில்ல, ரொம்ப சிரமப்படாதப்பா, வேலை பார்க்க டயர்டாவோ இல்ல சிரமமாவோ இருந்தா வேண்டான்னு சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு முத்து சொல்ல, டேய் முதல் நாளே வேலையை விட்டுட்டு வர சொல்றியேடா, இப்பெல்லாம் வேலை கிடைக்கிறது ரொம்ப சிரமம்டா, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என்னமோ சொல்ற, ஆனாலும் உன் ஆசைக்காக தான்ப்பா நான் விட்டுட்டு போறேன், ஏதாவது ஒண்ணுன்னா உடனே போன் பண்ணு, நான் வண்டி எடுத்துட்டு சல்லுன்னு ஓடி வந்துடுறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க அவரோட காருக்கு பின்னாடி ஆட்டோ வந்து நிக்குது. ரோகிணியும் கிருஷ்ணன் இறங்குறாங்க. கிருஷ கையில புடிச்சிட்டு ஜாலியா நடந்து வர்ற ரோகிணி உள்ளர இவங்க ரெண்டு பேரும் நிக்கிறத பார்த்து அப்படியே திக்குன்னு நின்னுடுறாங்க. டேய் என்னை ஏன்டா வேலைக்கு போக வேணாம்னு சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க பக்கத்துல வந்து அவர் கைய புடிச்சுக்கிற முத்து, அப்பா ஏற்கனவே உடம்பு சரியில்லையா, வேலைலாம் வேணாம்ப்பா, சொன்னா கேளுப்பான்னு கெஞ்சுறாரு. கிருஷும் முத்த பாத்துறாரு. அம்மா முத்து அங்கிள் நான் கூப்பிடவா முத்து அங்கிள்னு கிருஷ் கூப்பிடுற டக்குன்னு அவங்க வாயை பொத்திக்கிறாங்க ரோகிணி. வாயை மூடு வா உள்ளரன்னு சொல்லி அப்படியே கூட்டிட்டு வரவங்க மறுபடியும் ஆட்டோல வந்து ஏறிடுறாங்க. அமைதியாருன்னு கிருஷோட வாயை பொத்திக்கிட்டே இருக்க, சரிப்பா கரெக்டா சாப்பிட்ரு, மாத்திரையெல்லாம் சாப்பிட்ரு அப்படின்னு முத்து சொல்ல, ஏண்டா எனக்கு மாத்திரை போட்டுக்க தெரியாதா, நான் என்ன குழந்தைய, எனக்கு போட்டுக்க தெரியும், உனக்கு வேலைக்கு நேரமாகுது நீ கிளம்பு அப்படின்னு அண்ணாமலை முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்க, இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னு ஆட்டோல உட்கார்ந்துருக்க ரோஹிணி தவிப்போட எட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பவும் முத்து தயங்கிட்டு அங்கேயே நிக்க, டேய் போடா எனக்கு வேலைக்கு நேரமாகுது கிளம்புடா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு திரும்பி நடக்க வேற வழியே இல்லாம முத்து வெளியே வர்றாரு. முத்து வெளியே போனதும் கிருஷவுக்கு ஆட்டோலயே உட்கார வச்சுட்டு சத்தம் போடாம இருன்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்டுக்கிட்டு வந்து பாக்குறாங்க. முத்து காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயாச்சுன்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு செக்யூரிட்டிட்ட வந்து, அண்ணே அங்க போறாரு, அவர் யாருன்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஏமா கேக்குறீங்க அப்படின்னு செக்யூரிட்டி கேட்க, இல்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி இருக்காரு, அவரு எதுக்கு இங்க வந்திருக்காரு அப்படின்னு ரோஹிணி கேட்க, அவரு அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்காருமா அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல திகைச்சு போற ரோஹிணி வேலைக்கு சேர்ந்திருக்காரான்னு கேக்குறாங்க. ஆமாமா கரஸ்பாண்டன்ட் தான் அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு, அக்கவுண்ட்ஸ் பார்க்க ஒருத்தர் இருந்தாரு, அவரு வேலையை விட்டு நின்னுட்டாரு, இனிமே இவர் தான் அந்த வேலையை பார்க்க போறாரு அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, அவர் எல்லா நாளும் இங்க வருவாரான்னு கேக்குறாங்க ரோஹிணி. இல்லம்மா வாரத்துக்கு ஒரு நாள் தான், ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை வருவாரு அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, ஓ தேங்க்ஸ்னு அப்படிங்கிற ரோஹிணி திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நம்மள மட்டும் பிரச்சனை இப்படி துரத்திக்கிட்டே இருக்கு, கிருஷ் யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு இவ்வளவு தூரம் தள்ளி வந்து சேர்த்தா இப்ப இவர் இங்கேயே வேலைக்கு சேர்ந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிற ரோஹிணி ஆட்டோ கிட்ட வந்து கிருஷ் வெளியே வாங்குறாங்க. கிருஷ் வெளியே வந்து பெல் அடிச்சிட்டாங்க, அம்மா நான் போறேன்னு குடுகுடுன்னு ஓடுறாரு. டக்குன்னு இழுத்து புடிச்சிடுறாங்க ரோஹிணி. ஏய் நில்லு, இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏம்மாங்கிறாரு கிருஷ். வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி மறுபடியும் சொல்ல, ஏமான்னு மறுபடியும் கிருஷ் கேக்குறாரு. வேண்டான்னு சொல்றேன்ல, வர வர நீ ரொம்ப எதிர்த்து பேசுற, அப்படியே உன்னை அடிச்சேனா பாத்துக்கோ அப்படின்னு ரோஹிணி மிரட்ட, நான் ஸ்கூலுக்கு போவேன், இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டே அப்படின்னு கிருஷ் சொல்ல, கிருஷ் அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம் ஆ அப்படின்னு கிருஷி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க ரோஹிணி. கதவு திறந்திருக்கு, உள்ளர நுழைஞ்சிட்டு என்னம்மா கதவு திறந்து போட்டு வச்சிருக்க, எப்பவுமே க்ளோஸ் பண்ணி வைன்னு தானே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு ரோஹிணி கத்திக்கிட்டே உள்ளர வர, என்னடி இப்பதான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போன, அதுக்குள்ள திரும்பி வந்துட்டீங்க, ஏன் இன்னைக்கு ஸ்கூல் இல்லையா, ஏன்டா ஸ்கூல் லீவான்னு கேக்குறாங்க உங்க பாட்டி. கிருஷ் பைய தூக்கி போட்டு கடகடன் போய் ஒரு ரூமுக்குள்ள போய் கதவு சாத்திக்கிறாரு.
கிரிஷ் கிரிஷ் என்னாச்சு அப்படின்னு பாட்டி கேட்க, டேய் கிரிஷ் டேய் கிரிஷ் அடி வாங்குவ, கதவை திற கிரிஷ். அப்படி என்னடா உனக்கு கோவம், எங்க இருந்து கத்துக்கிட்ட இந்த ஆட்டிடியூட் எல்லாம் கிரிஷ் அப்படின்னு ரோஹிணி கதவை தட்டி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. என்னடி ஆச்சு, எதுக்கு இவ்வளவு கோவமா போறான் அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. ஆமா ரொம்ப பெரிய மனுஷன், கோவமெல்லாம் வருது அப்படின்னு சொல்ற ரோஹிணி, கிரிஷ் கதவை திறடான்னு சொல்லி கண்டினியூஸா கதவை தட்டிட்டே இருக்காங்க. இப்ப நீ எதுக்குடி கோவப்படுற, என்ன ஆச்சு, எதுக்கு அவனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்ட அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இன்னைக்கு அவன் ஸ்கூலுக்கு போக வேண்டாங்கிறாங்க ரோஹிணி. ஏன் அப்படின்னு பாட்டி கேட்க, எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. என்னடி ஏதாவது பிரச்சனையான்னு அம்மா கேட்க, என் வாழ்க்கை ஃபுல்லா பிரச்சனையை மட்டும்தானே நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், எனக்குன்னு புதுசு புதுசா எங்க இருந்து வருதுன்னே தெரியல அப்படின்னு ரோஹிணி புலம்ப, நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணுமே புரியல, நீ எதுக்கு கிருஷ்ண கூட்டிட்டு வந்தன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. கிருஷ்ண சேர்த்த ஸ்கூல்ல தான் மனோஜோட அப்பா வேலைக்கு சேர்ந்திருக்காரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மாப்பிள்ளையோட அப்பாவா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க அவங்க. சிட்டிக்குள்ள இருக்க ஸ்கூல்ல சேர்த்தா அவன் யார் கண்ணிலையாவது பற்றுவான் தான் இவ்வளவு தூரம் தள்ளி வந்து இருக்க ஸ்கூல்ல சேர்த்தேன், என் நேரம் அதே ஸ்கூல்ல மனோஜோட அப்பா வேலைக்கு வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்னு ரோஹிணி வெறுப்பா சொல்ல, அவர்தான் ரிட்டையர் ஆயிட்டார்ல, மறுபடியும் ஏன் வேலைக்கு வர்றாரு அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, எல்லாம் என் விதி, அவருக்கு வீட்டுல இருக்க போர் அடிக்குதுன்னு வேலைக்கு போறேன்னு சொன்னாரு, ஆனா கிறிஷ் படிக்கிற ஸ்கூல்லயே வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காரு அப்படின்னு கத்துறாங்க ரோஹிணி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கல்யாணி, நீ சொன்ன மாதிரி விதி எப்படி விளையாடுது பாரு, இத்தனை நாள் வேலைக்கு போகாத மனுஷன் இப்பதான் வேலைக்கு போகணுமா? அப்படியே போனாலும் உன் பையன் படிக்கிற ஸ்கூலுக்கு தான் போகணுமா? இதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கல்யாணி, நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, என்னன்னு கேக்குறாங்க ரோஹிணி. நீ இப்படி பயந்து பயந்து எத்தனை நாள் தான் வாழ்வ? உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு தானா உண்மை தெரியறதை விட நீயே அவங்க கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உண்மையை சொல்லிட்டு அப்படியே உன் கூட வந்து மொத்தமா இங்க உட்கார்ந்துறவா அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. முதல்ல கோவப்படலாம், அதுக்கப்புறம் உன்னை ஏத்துக்குவாங்கல்ல அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. உனக்கு என் மாமியார பத்தி சரியா தெரியல, சாதாரண வீட்டு பொண்ணுன்னு அந்த Meena வை என்னைக்குமே மரியாதையா நடத்துனதே கிடையாது, எப்பவும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. என்னை பத்தி தெரிஞ்சா அவ்வளவுதான், மொத்தமா வீட்டை விட்டே விரட்டிடுவாங்க. திரும்பவும் என் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஏண்டி இன்னும் எத்தனை நாளைக்குதான் இப்படி பயந்து பயந்துகிட்டே இருப்ப, இப்ப பாரு கிறிஷ் ஸ்கூலுக்கு போக முடியல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஒரு நாள் போகலன்னா ஒன்னும் ஆயிடாது அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. எனக்கு என்னவோ உண்மையும் உன் வீட்டுல சொன்னா உன் மாமனார் உன்னை புரிஞ்சுக்குவாருன்னு தோணுது, அவரு நல்ல மனுஷன் தானே நான் உங்க அம்மா கேக்குறாங்க. எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைக்காத, எனக்காக யாரும் வந்து நிக்க மாட்டாங்க, மனோஜ் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுவானான்னு தெரியல அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்ப இப்படியே ஆயுசுக்கும் வாழ போறியா நீ அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, உண்மை எப்ப சொல்லணும்னு எனக்கு தெரியும், அதுக்குன்னு ஒரு டைம் வருங்கிறாங்க ரோஹிணி. இதோ பாரு கல்யாணி, காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. உன் பையனை பாத்தில்ல, இப்பவே அவனுக்கு கோவம் வருது, அவன் வளர்ந்துகிட்டு இருக்கான், இன்னும் 2 வருஷம் போனா நிறைய கேள்வி கேட்பான், அவனுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க.
அவனே கேட்கலனாலும் நீயே சொல்லி கொடுப்ப போல இருக்கு. ஒரு தடவை என் லைஃப் உன்னால போச்சு. இது நானா எனக்காக தேடிக்கிட்ட லைஃப். யாருக்காகவும் இதை நான் இழக்க மாட்டேன். எப்ப சொல்லணும்னு எனக்கு தெரியும். இப்ப பிரச்சனை எல்லாம் மனோஜோட அப்பா அந்த ஸ்கூல்ல வேலை செய்யறதுதான் அப்படின்னு ரோகிணி சொல்ல, சரி இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அவரு வார வாரம் புதன்கிழமை தான் வருவாராம், அந்த நாள் ஸ்கூலுக்கு அனுப்பாத அப்படின்னு ரோகிணி சொல்ல, அது எப்படி முடியும்? 1-2 நாள்னா பரவாயில்ல, வாரம் வாரம் லீவ் போட்டா ஸ்கூல்ல கூப்பிட்டு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல என் மாமனார் அந்த ஸ்கூலுக்கு வேலைக்கு போகாம இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும், அதுக்கு என்ன பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கிறேன் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க அவங்களோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு இருக்கவங்க அவங்க அம்மாவை சத்தம் போடாதன்ற மாதிரி ஜாட காட்டிட்டு சொல்லு மனோஜுங்கிறாங்க. அப்படியா, சரி ஓகே, நீ லொகேஷன் எனக்கு அனுப்பு, நான் வந்துடுறேன் அப்படின்னு பேசிட்டு போனை வைக்கிறவங்க அந்த புது வீட்டை பார்த்து பேசி ஃபைனல் பண்ணணும். நான் கிளம்புறேன், நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ, மறந்து போய் கூட கிருஷ்ண புதன்கிழமை ஸ்கூலுக்கு அனுப்பிடாத அப்படின்னு ரோகிணி சொல்ல ஒரு பெருமூச்சு விட்டுட்டு சரி என்னமோ பண்ண அப்படிங்கிற அவங்க அம்மா, டேய் கிருஷ் உங்க அம்மா கிளம்புறா பாரு அப்படின்னு சொல்ல கிருஷ் இன்னமும் கதவு திறக்கல. பாருடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அந்த அளவுக்கு வளர்ந்துட்டான்ல, நீ உள்ளவே உட்கார்ந்து கூட வந்துடாத அப்படிங்கிற ரோகிணி வந்து வெளியில போற கதவை திறந்துட்டு, இதோ பாரு நீ கதவை எப்பவும் மூடியே வை, நான் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ரோஹிணி வெளியே போனவன கதவை திறந்துகிட்டு வெளியே ஓடி வர்ற கிருஷ் பாட்டின்னு அவங்கள வந்து கட்டி பிடிச்சுக்கிறாரு. என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டி, அவன் வர சொல்லி இருந்தான், அம்மா போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கிருஷ் சொல்ல, சரி நீ கவலைப்படாத, நாளைக்கு ஸ்கூல்ல பாத்துக்கலாம் சரியான தலையை தடவி விட்டு பாட்டி கேட்க சரின்னு ஒத்துக்கிறாரு கிருஷ். மனோஜும் அவரோட பார்க் ஃப்ரெண்டும் கார்ல வந்து இறங்குறாங்க. அந்த பங்களாவை இங்கேயும் அங்கேயுமா மனோஜ் பாத்துட்டு இருக்க, என்ன ப்ரோ இப்படி பாக்குறேன்னு கேக்குறாரு அவரு பார்க் ஃப்ரெண்டு. என்ன ப்ரோ என்ட்ரன்ஸ் இவ்வளவு கெத்தா இருக்கு அப்படின்னு மனோஜ் கேட்க, உன் லைஃப்ல புது சாப்டர் ஓபன் ஆக போகுது ப்ரோ, அதுக்கான என்ட்ரன்ஸ் தான் இது, வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னும் அசந்து போயிடுவ அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வாங்க வணக்கங்கிறாரு வீட்டுக்காரரு. இவர் தான் என்னோட ஃப்ரெண்டு மனோஜ் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ண, ஓ ஹாய் சார், சார் இது என் ஒய்ஃபு, நான் காலையில வாக்கிங் போகும்போது சார் அப்பப்ப பாக்குறது உண்டு, அப்படியே கொஞ்ச நாள் பழகிட்டோம், இவர் தான் உங்களை பத்தி சொன்னாரு அப்படின்னு ஹவுஸ் ஓனர் மனோஜுக்கு ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு மீதி விஷயத்த சொல்லிட்டு இருக்க, வெளியே இருந்து பார்க்கவே வீடு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. Thank you sir, ரொம்ப ஆசைப்பட்டு கட்டுன வீடு, இதை விற்கணும்னு முடிவெடுத்தப்போ யாரோ ஒரு ஆள்கிட்ட கடனுக்கேன்னு வித்துட்டு போகணும்னு எனக்கு மனசு இல்ல. நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க, தொழிலையும் முன்னேறி வர்றீங்க, அதனால உங்களை மாதிரி ஆளுங்கிட்ட கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும். ஒரு பொருள் அதோட அருமை தெரியறவங்க கைக்கு தான் போகணும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, கரெக்டுங்க சார்ங்கிறாரு மனோஜ். சார் அப்படி ஒரு ஆளை தேடிட்டு இருக்கும் போதுதான் இவர் உங்களை பத்தி சொன்னாரு. சார் இவர் உங்களை பத்தி சொன்ன எல்லா விஷயத்தையும் கேட்டேன், இந்த வீட்டை உங்களுக்கு வித்தாதான் கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு சார் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, பாத்தியா அப்படின்னு ஜாட காட்டுறாரு. பார்க் ஃப்ரெண்டு மனோஜும் ரொம்ப பெருமிதமா பாக்குறாரு. இந்த வீட்டை வாங்குற ராசி நீங்க முன்னுக்கு வந்தா எனக்கு பெருமைங்க சார் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, சார் என் ஒய்ஃப் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு மனோஜ் சொல்ல, கை கொடுங்க சார். அட கைய கொடுங்க சார்னு மனோஜோட கையை எடுத்து ஷேக் ஹேண்ட் பண்ணிக்கிறாரு. சார் நான் எதிர்பார்த்த குவாலிட்டி உங்ககிட்ட இருக்கு. இந்த வீட்டை வாங்க போற ஆளு அவர் ஒய்ஃபுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கற ஆளா இருக்கணும்னு நினைச்சேன். நீங்களும் அதே மாதிரி இருக்கீங்க சார். நானும் என் ஒய்ஃபை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே எனக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது எனக்கும் பிடிக்காது. சார் நீங்களும் என்னைய மாதிரியே இருக்கீங்க. உங்க ஒய்ஃப்காக வெயிட் பண்றீங்க. உங்க ஒய்ஃப் ரொம்ப லக்கிங் சார் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் பேசிட்டு இருக்க கேப்ல வந்து இறங்குறாங்க ரோஹிணி. அவங்க வந்துட்டாங்க சார்ங்கிற மனோஜ் குடுகுடுன்னு ஓடி போய் தானே கார் கதவை திறந்து விட ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஓனர் அவரோட ஒய்ஃபும் கீழே கடகடன்னு ஓடி வந்து வாங்க அப்படின்னு சொல்ல, ரோஹிணி இவர்தான் இந்த வீட்டோட ஓனர் மிஸ்டர் கதிர்னு இன்ட்ரடியூஸ் பண்றாரு மனோஜ். வணக்கங்கிறாங்க ரோஹிணியும். அவங்க ரெண்டு பேருமே வணக்கம் சொல்றாங்க. நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க, உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாரு அப்படின்னு ஹவுஸ் ஓனரோட ஒய்ஃப் சொல்ல, ரோஹிணி பெருமையா சிரிக்கிறாங்க. நீங்க வராம அவர் உள்ளரே வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு நீங்க உங்க ஹஸ்பண்டோட அன்பை சம்பாதிச்சிருக்கீங்க. இங்க பாருங்க, ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தாலே ஒரு ஹஸ்பண்ட் பெருசா சாதிக்க முடியும். உங்களுக்கு அப்படி ஒரு லைஃப் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஹவுஸ் ஓனர் பாராட்டி தள்ளிட்டு இருக்காரு. தேங்க்ஸ்ங்கிறாங்க ரோஹிணி. அப்புறம் வீட்டை பாத்துரலாமான்னு அவர் கேட்க, சரி பாத்துரலான்னு எல்லாரும் உள்ளர போறாங்க. என்ன மனோஜ் வீடு இவ்ளோ பெருசா இருக்குன்னு ரோஹிணி ஆச்சரியமா கேக்குறாங்க. வா வந்து பூஜை ரூமா பாருன்னு கூட்டிட்டு போய் காமிக்கிறாரு. வீடு கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு ஹவுஸ் ஓனர். ப்ரோ நீங்க வாங்கன்னு மனோஜ் கூப்பிட, நீங்க போய் நல்லா சுத்தி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரை மட்டும் அனுப்பிட்டு இவங்க மூணு பேரும் அவங்க பாத்துட்டு வரட்டும் நம்ம பேசிக்கலாம்னு கீழே நிக்கிறாங்க. ரொம்பவே பெரிய பங்களாவா இருக்கு. எக்ஸைட்டடா சுத்தி பார்த்துட்டு டெரேஸ்க்கு வராங்க. அங்கிருந்து பார்க்க வீட்டோட அழகான ஸ்விம்மிங் பூலும் கடலும் ரொம்ப நல்லா தெரியுது. மனோஜும் ரோஹிணியும் மாடியில இருந்து இதை ரசிச்சுட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவுல முதல் டெக்கரேஷன் ஆர்டர்ல முதல் வருமானம் 7000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கேங்க. இன்னைக்கு நான் உங்களை விட அதிகமாவே சம்பாதிச்சிருக்கேன். இப்பெல்லாம் நான் தான் அடிக்கடி உண்டியல்ல பணம் போடுறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பணத்தை காட்டுற Meena, நான் டீ போடுறேன், மேல துணி காய போட்டிருக்கேன், நீங்க போய் எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லிக்கிட்டே ஓடுறாங்க. முத்துவோட முகம் கொஞ்சம் சுருங்கி போயிருக்கு. அப்படியே யோசனையா உட்கார்ந்துருக்காரு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.